Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு. அப்போ bus வந்து எட்டு அஞ்சுக்கு வந்துச்சு, நிற்கவே இல்லை. அதனால பஸ்ஸு துரத்தின்னு போய் ஏறினோம் bus.
அன்னைக்கு வந்து அவ்வளவு தூரம் ஓடி பிடிக்கிற காரணம் அன்னைக்கு எக்ஸாம் இருந்தது.
Public exam, physics exam, அதனால
அந்த பஸ்ஸு மிஸ் பண்ணால் நம்ம ப்ரைவேட் bus வந்து ஒன்பதரை மணிக்கு வரும். இல்லை ஆட்டோவில் போகணும், ஆட்டோ காசு கிடைக்காது. அவங்களுக்கு அந்த பத்து ரூபா பஸ் ஃபேர் கூட என்னால் கொடுக்க முடியாது. டேப்லெட்டுக்கு அப்பாவுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், அவருக்கும் சுகர் இருக்குது, அவரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அம்மா வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி அப்பா தான் எல்லாம் படிக்க வச்சது வளர்த்தது எல்லாம்.
அம்மா எப்படி தவறுனாங்க?
அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம், உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க.
ஸோ அம்மா இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தது நிலைமை?
அப்போல்லாம் நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம்
அதுக்கப்புறம் ஏன் ஏன் அழுதீங்க?
வெளியெல்லாம் போயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு.
அதனால் அவங்களுக்கு எதனா ஒரு ஆபத்து வருமா, ரெண்டு பேரும் சஸ்பெண்ட்,
ஸோ அதனால ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு பயந்தீங்களா?
அவங்களால ஏதாவது தொந்தரவு வருமா, ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்க. அந்த யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் தான் காலையில் போட்டு போவாங்க, ஈவினிங் வருவாங்க, வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு அதே துவைச்சிட்டு மறுநாள் காலையில் போட்டு போகணும். அதுதான் எங்களுடைய சூழ்நிலையே. யார் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்கன்னு கேளுங்களா, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய வருமானமும் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்காக இங்கே வர்றதுக்காக தான் ரெண்டு செட்டு வந்து வேறு ஒருத்தர் டொனேட் பண்ணாங்க. அதை நான் சொல்கிறதுக்கு அவங்க தயங்குறாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எதனா கிண்டல் பண்ணுவாங்களான்ற ஒரு மாதிரி.
வணக்கம், நான் சரவண ராம்குமார். சமீபத்துல ஒரு வீடியோ நம்ம பார்த்திருப்போம். அது ஒரு வைரலா இருந்தது. எல்லாரையும் சங்கடப்படுத்துச்சு அந்த வீடியோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுல ஒரு பள்ளி மாணவி அந்த பேருந்துக்காக அவ்வளவு தூரம் ஓடி போய் அந்த பேருந்துல ஏறக்கூடிய ஒரு காட்சிகள்லாம் பார்த்தோம். எல்லாருமே அந்த ஓட்டுநர் மேல, நடத்துனர் மேல நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும் அப்படின்ற வேண்டுகோளையெல்லாம் வச்சிருந்தாங்க. அதன்படியே அரசும் அந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்திருந்தாங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஆஹ் ஏன் அந்த ஒரு பதட்டம் எல்லாருக்கும் இருந்தது அப்படின்னா, அந்த பள்ளி மாணவி தன்னுடைய பொது தேர்வுக்காக தான் அந்த பேருந்தை போய் அவ்வளவு தூரம் பிடிச்சாங்க அப்படின்றது நம்ம அந்த இடத்துல நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருந்திருக்கும். ஏன் இந்த bus இல்லைன்னா அடுத்த bus போகலாமேன்னு. ஆனா அது வந்து ஒரு பொது தேர்வு அப்படிங்கும்போது அது வேற வழி இல்லை அப்படின்றது தான் நிலைமை. அப்படியான ஒரு சூழ்நிலை நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கும்போது எல்லாருக்குமே அது வருத்தத்தை உண்டு பண்ணுச்சு. அதை ஒட்டி தான் இன்னைக்கு நம்ம பேசுறதா இருக்கும். அந்த மாணவி நம்ம கூட இருக்காங்க, சுஹாசினி, அவங்களுடைய அப்பா, ரெண்டு பேர்கிட்டயும் பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
சுஹாசினி சொன்ன மாதிரி அந்த வீடியோ எல்லாருமே பார்த்திருந்தோம். உண்மையாவே தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு அதிர்வையே ஏற்படுத்தி இருந்தது. ஏன்னா ஒரு மாணவி அவ்வளவு தூரம் விடாப்பிடியா ஒரு கல்விக்காக ஓடி போய் அந்த பேருந்தை பிடிக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களை நிறைய பேர் வாழ்த்தி இருந்தாங்க. அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல அந்த நிகழ்வு எப்படி நடந்தது?
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு. அப்போ bus வந்து எட்டு அஞ்சுக்கு வந்துச்சு, நிற்கவே இல்லை. அதனால பஸ்ஸு துரத்தின்னு போய் ஏறினோம் bus.
அது எப் வழக்கமாவே அப்படிதான் நடக்கிறதாமா? ஏன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து அப்படி பேருந்து நிறுத்த மாட்டாங்க அப்படின்றது தெரியும்.
எப்பயாச்சும் மட்டும்
ஆனா இது வழக்கமாவே அந்த ஸ்டாப்ல நிறுத்தாது இல்லையா?
எப்பயாச்சும் நிற்காது.
அன்னைக்கு வந்து அவ்வளவு தூரம் ஓடி பிடிக்கிறதுக்கு காரணம் அன்னைக்கு எக்ஸாம் இருந்தது.
public exam, physics exam, அதனால பஸ்ஸில் ஓடி போய் ஏறினேன்.
ம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னாச்சு? நீங்க கேட்டீங்களா ஏன் நிறுத்தலன்றதெல்லாம்?
ஆஹா, bus ஏறி அப் போய் உக்காந்துட்டேன். அவங்க எதுவும் சொல்லலை.
எக்ஸாம் கரெக்ட் டைம் போயிட்டீங்க.
ம்.
ஓகே. டுவெல்த் இல்லையா நீங்க? அ என்ன மதிப்பெண் உங்களுது?
நானூற்றி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு.
நானூத்தி? சுஹாசினி எப்படி ஸ்கூல்ல பழகுறது? அ ரொம்ப சைலண்டான டைப் தானா?
ம்.
யார்கிட்டயும் பேசுறது இல்ல. இப்ப இந்த வீடியோ வந்தது இல்லையா? இப்போ நெறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்லாம். அப்ப அந்த நடவடிக்கை எடுத்ததன் பிறகு உங்களுடைய ஃபிரெண்ட்ஸ் இதெல்லாம் பத்தி பேசுனாங்களா? என்னெல்லாம் சொன்னாங்க?
யாருக்கும் ஃபோன்லாம் பண்ணி பேச
இல்ல ஸ்கூ வேற யார்கிட்டயும் பேசலையா அதுக்கப்புறம்?
டீச்சர்ஸ் மட்டும் ஃபோன் பண்ணாங்க.
என்னெல்லாம் சொன்னாங்க?
பயப்படாதன்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, ஏதாச்சும் நம்மளுக்கு பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு. அப்புறம் மிஸ்லாம் ஒன்றும் பயப்படாத, உன் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப அந்த வீடியோ யார் எடுத்தாங்க? அத பத்தி தெரியுமா உங்களுக்கு?
யார் எடுத்தாங்கன்னு தெரியல.
அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் உங்க ஃபிரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டயும் நீங்க பேசலையா?
ரிசல்ட் அன்னைக்கு பேசணும், எவ்வளோ மார்க் எப்படி இருக்கிறீங்க அந்த மாதிரி தான்.
என்னெல்லாம் பேசுனீங்க? இத பத்தி எதுவும் பேசலையா? ஏன்னா அது ஃபுல்லா தமிழ்நாடு முழுக்க அது வைரலா இருந்தது இல்லையா?
கேட்டாங்க நியூஸ்ல எல்லாம் நீ தான் வர அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சொன்ன இந்த மாதிரி நடந்தது.
ம். ஆனா உங்கனால அது நெறைய அந்த மாற்றத்துக்கான ஒரு விஷயமா அது மாறி இருக்கு அப்படின்றது சந்தோஷமா இருக்கா? ஏன்னா இந்த மாரி எல்லாம் இனிமே செஞ்சாங்கன்னா நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க அரசாங்கம். ஏன்னா ஒரு மாணவி ஓடி போய் பிடிக்கிற நிலைமை தான் இருக்குன்னா, அதை எல்லாம் ஏத்துட்டு இருக்க முடியாதுன்னு ஒரு மாற்றம் உண்டாயிருக்கு இல்லையா? அது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? எப்படி இருக்கு?
சந்தோஷமா.
ம். என்ன ஆசை உங்களுக்கு? என்னெல்லாம் என்ன பண்ணணும்? என்ன படிச்சு பெரிய ஆளாகி?
ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை.
ஐஏஎஸ் ஆகணும்.
ம்.
எதனால?
எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
யாரு எதனால ஐஏஎஸ் தான் ஆகணும்னு எப்படி எப் எப்ப இருந்த ஆசை உங்களுக்கு?
சிக்ஸ்த்து படிக்கும் போதுலேருந்து.
ம். உங்க வீட்ட பத்தி சொல்லுங்க. யாரெல்லாம்?
ஒரு அக்கா ரெண்டு தம்பி இருக்கிறாங்க. நான் அப்புறம் அப்பா, தாத்தா பாட்டி. அம்மா வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி அப்பா தான் எல்லாம் படிக்க வச்சது வளர்த்தது எல்லாமே.
தாத்தா, பாட்டி, அப்பா அவங்க தான் பாத்துக்கிறாங்க.
அப்பா
அக்கா என்ன பண்றாங்க?
அவ டுவெல்த்தில் முடிச்சு டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போறா. ரெண்டு சப்ஜெக்ட்ல இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
அக்கா தான் அக்கா வேலைக்கு போறாங்க. தம்பிங்க என்ன பண்றாங்க?
ஒருத்தன் வந்து டென்த்து போக போறான், இன்னொருத்தன் செவன்த்து போக போறான்.
சோ உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்கம்மா. ஓகே உங்களுக்கு சரி கேட்டது கிடைக்கும் அப்படின்ற நிலைமையா? இல்ல கஷ்டமான
கஷ்டமான ஃபேமிலி தான்.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கேட்பீங்களா? இல்லையா? இப்போ ஒரு தேவை கேட்க மாட்டீங்க.
கேட்கணும்
இப்ப படி படிக்கிறதுக்கு தேவை உண்டு சில விஷயங்கள் அப்படின்னா.
அந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்கிறது மட்டும் கேட்டு வாங்கிக்குவோம். தேவையில்லாத செலவு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம்.
ம். அம்மா எப்படி தவறுனாங்க?
அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம், உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க.
சோ அம்மா இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தது நிலைமை?
அப்போல்லாம் நல்லா தான் இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம்
அதுக்கப்புறம்?
வறுமையான ஃபேமிலி.
அம்மா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்களா? என்ன வேலைக்கு?
ஸ்கூலில் இந்த சமையல் செய்கிறது.
அது வரைக்கும் நல்லா தான் அம்மா இருந்த வரைக்கும் எல்லாமே ஏன்னா அவங்க வீட்ட பார்த்துக்குவாங்க அப்படிங்கும்போது அது எல்லாமே சரியா இருந்தது அப்படின்னு. சரி. அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா. இப்போ அன்னைக்கு என்ன நடந்தது?
சார், மார்ச் இருபத்தஞ்சாந்தேதி காலையில் வந்து ஏழரை மணிக்கெல்லாம் ரெடி ஆகிடுவாங்க பாப்பா.
ம் ஏழரை மணிக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னா, அந்த நம்ம வீட்டிலேருந்து bus stop க்கு ஒரு பத்து நிமிஷம் வர வேண்டியதாக இருக்கும். ஏழு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஏன்னா இருபது நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு முன்னாடி முன்னாடி வந்து நிற்பாங்க. ஏன்னா அந்த பஸ்ஸு மிஸ் பண்ணால் நம்ம ப்ரைவேட் bus வந்து ஒன்பதரை மணிக்கு வரும். இல்லை ஆட்டோவில் போகணும், ஆட்டோ காசு கிடைக்காது. அவங்களுக்கு அந்த பத்து ரூபா பஸ் ஃபேர் கூட என்னால் கொடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு டேப்லெட்டுக்கு, அப்பாவுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், அவருக்கும் சுகர் இருக்குது, அவரும் ஒன்றும் பண்ண முடியாது. எப்படியாவது இவங்க படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும். எங்கள் பாப்பா வந்து ஒரு பத்தாயிரரூவா சேலரி வாங்கும். அவங்க மூணாயிரரூவா அந்த ஒரு மாதம் செலவுக்கு வச்சுக்கிட்டு ஒரு ஏழாயிரரூபா அனுப்புவோம். அதுலேயே பெரிய பாப்பா, அவங்க பேர் திவ்யதர்ஷினி, அவங்களும் பியூர் சயின்ஸு இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தாங்க.
பெரிய பொண்ணு.
ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் போனதுனால அவங்களால படிக்க முடியல. நானும் ட்ரை பண்ணேன். இல்லைப்பா என்னால் எழுத முடியலப்பா அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்னு அவங்க வேலைக்கு போட்டுருக்கு அந்த சேலரியில தான் கொஞ்சம் அப்படியே நடந்துகிட்டு இருந்தது. குடும்ப சூழ்நிலை, அவங்க படிக்கிறது. ஏன்னா என்ன இவங்களை டியூஷன் அனுப்புறதுக்கு கூட என்கிட்ட காசு கிடையாதுங்க. ஒரு மா மாதத்துக்கு ஒரு இரநூறுவா கேட்பாங்க டியூஷன். காலையில் அது கூட கொடுக்க முடியல என்னால். அந்த யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் தான் காலையில் போட்டு போவாங்க, ஈவினிங் வருவாங்க. வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு அதே துவைச்சிட்டு மறுநாள் காலையில் போட்டு போகணும். அதுதான் எங்களுடைய சூழ்நிலையே.
இப்ப இவங்களுக்கு இவங்களுக்கும் தம்பிக்கும்.
அது அவங்க ஆமாம், இப்போது அந்த ப்ளஸ் டூ படிக்கும்போது ஒரே யூனிஃபார்ம் தான் அது.
ஓகே.
ஏன்னா இது அவங்க சொல்கிறது தயங்குறாங்க. நம்ம நம்ம வந்து ஏன் அப்படி சொல்லணும்னு. சரி வாய் நான் இருக்கிற உண்மையை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னொன்று வந்து வீட்டில் வந்து நாங்கள் க மூட்டை அரிசின்னு சொல்லுவோம். ஏதாவது வா ஒரு அந்தந்த வாய்ப்பே எங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா ஏழு பேர் இருக்கிறதுனால அந்த ஏழாயிரத்துல தான் சம் சமாளிக்கணும். ரேஷன் அரிசி தான் இருக்கும். அவங்க கொடுத்து அனுப்புவேன், அம்மா எதுவும் தப்பாக நினைக்காதம்மா, என்னால் முடியல, நான் டியூட்டிக்கு போயிட்டு இருந்தேன்னா நான் நீங்கள் சொல்கிறத நான் செஞ்சுருக்க முடியும், இப்போதைக்கு இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா. ஃப்ரெண்டுங்க எதனா கிண்டல் பண்ணால் கூட அனுசரிச்சுட்டு போயிடுமா. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் எனக்கு வந்து சாப்பாடுன்ற ஒரு பக்கம் நான் படிக்கணும், அது எந்த சாப்பாடு இருந்தாலும் அனுசரிச்சுட்டு நான் போயிடுவேன்பா. ஆனால் வந்து அப்பா வந்து, ஏம்மா உங்கள்கிட்ட பத்து ரூபானா வச்சுன்னுக்கிறியாம்மா, ஒரு இருபது ரூபானா இருக்கா, திடீர்னு பஸ்ஸு மிஸ் ஆச்சுன்னா நீ எப்படி வருவே, டவுன் பஸ்ஸே நம்ம நம்ப முடியாது இல்லைம்மா, எதுக்கு அப்படியும் அவங்க வச்சுட்டு இருப்பாங்க ஒரு பத்து இருபது. அந்த நேரத்தில் சூழ்நிலை காசு இல்லாத சூழ்நிலை, ஒன்றுமே பண்ண முடியல. சாதாரண ஒரு வா திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து vaniyampadi யிலேருந்து ஒரு வில்லேஜ் தான், கிராமம் தான். ஆனால் ரொம்ப க அந்த அந்த ஓட்டத்தை எங்களை நாங்களே எதிர்பார்க்கல. எங்கள் பாப்பாவாக அந்த மாதிரி ஓடி போய் அந்த பஸ்ஸை பிடிச்சதுன்றது நாங்கள் நினச்சி கூட பார்க்கல சார் நாங்கள். ஏன்னா அவங்க அந்த ஸ்ட்ரெயின் பண்ணுறதுக்கு அவ்வளோ இதுவும் இல்லை அவங்க. அப்புறமா எங்கள் ஒன்றரை மணிக்கு அந்த எக்ஸாம் வந்து முடியாத முன்னு தகவல் கொடுத்துருந்தாங்களாம். அந்த சப்ஜெக்ட் காலி பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா எழுதிருக்க முடியாது, ஏன்னா பயந்துட்டாங்க. ஒரு மணிக்கு தான் அந்த வீடியோ. யாருமா கொத்தக்கோட்டையிலேருந்து வந்தது யாருமா, சுகாஸ் யாருமா அது, நான் தான் மேடம் அப்படின்னு இவங்க சொன்ன பின்னாடி அந்த வீடியோலாம் பார்த்த பின்னாடி இவங்க அழுந்துட்டாங்க. ஸோ பயந்துட்டாங்க. சரி அவங்க என்ன பண்ண, ஹெச்எம் சாரும் மேடமும் காரில் வந்து வீட்டில் வந்து விட்டு போனாங்க. இன்னும் பயப்படாத, இல்லை மேடம் வீடியோலாம் வெளியே போயிடுச்சு, அழுற. நானும் வீட்டில் தான் இருக்கேன். அது ஏம்மா அழுற, என்ன ஆச்சு, எழுதுனே இல்லையாம்மா எக்ஸாமு, என்ன ஆச்சு, இல்லை பஸ்ஸு நம்ம பஸ் மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு என்னென்னா எக்ஸாம் எழுதலை பஸ் மிஸ் பண்ணிட்டாங்களோன்றது எனக்கு எனக்கும் வீடியோ தெரியல, எனக்கு அது நான் பார்க்கலைங்க. ஏன்னா எங்களுக்கு அது ஏன்னா அந்த எக்ஸாம் லாஸ்ட் எக்ஸாம் எழுதாமல் போயிட்டாங்களா இல்லை
ஏன் ஏன் அழுதீங்க? இல்ல அதுதான். ஏன் நீங்க ஏன் அழுதீங்க அந்த வீடியோ இது மாதிரி சொன்னப்போ?
வெளியெல்லாம் போயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு.
அதனால் அவங்களுக்கு எதனா ஒரு ஆபத்து வருமா, ரெண்டு பேரும் சஸ்பெண்ட்,
ஆ. ஸோ அதனால ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு பயந்தீங்களா?
அவங்களால ஏதாவது தொந்தரவு வருமா, ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்க.
ஆ.
இந்த வீடியோலாம் வெளியே போகுதுங்க. எல்லாருமே சேனல்லேருந்து வந்தாங்க. அது பாப்பா வந்து அன்னைக்கு உடம்பு சரியில்லாம படுத்துட்டாங்க. மறுநாள் வரைக்கும் அவங்கள அப்படியே கொஞ்சம் அனுசரிச்சுட்டு, இல்லைம்மா அதெல்லாம் பயப்படாத, இன்றைக்கி நடந்த உனக்கு மறு மறுநாள் யாருக்கும் நடக்காத சூழ்நிலை வரும், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதம்மா அது அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே சைலண்ட் பண்ணி அப்புறம் டென்த்து அது பத்தாந்தேதி தான் ரிசல்ட் வந்தது சார். எங்களுக்கு என்னென்ன சார், அவங்க படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, படிப்போம். அது அரசோ ஒரு தொண்டு தொண்டு நிறுவனமோ ட்ரஸ்ட்டோ இவங்க ஏதாவது அவங்க ஃபீஸுக்கு ஹெல்ப் பண்ணாங்களாம், ரொம்ப நன்றியாக இருக்கும் சார். படிக்கணும்னு ஆசை, என்னால் சூழ்நிலை என்கிட்ட இல்லை. என்னோடய கண் ஆப்ரேஷனும் பண்ணேன் சார் நான். இவங்களுக்காக தான் இப்போ ஒரு பத்து நாளாக போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால் தயவுசெய்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சார்.
நீங்க என்ன வேலை செய்றீங்க?
சார் நான் டிரைவராக தான் சார் வேலை செய்கிறேன்.
ஆ.
எனக்கு சுகர் வந்து நான் கால் ஆப்ரேஷன் பண்ணிட்டுருக்கேன். ஒரு ஏழு மாதமாக வீட்டில், ஏழு எட்டு மாதமாக வீட்டில் தான் இருக்கேன். இப்போ இந்த ரெண்டு மாதமாக தான் எனக்கு கண் பவர் வந்து குறைஞ்சிட்டே இருந்தது. அதுக்குள்ளே ரிசல்ட் எல்லாம் வந்ததுனால சரி இவர் பாப்பாவெல்லாம் முடிஞ்சிட்ட பின்னாடி அவங்க பெரிய பாப்பா வர வச்சுட்டு தான் இவங்களை காலேஜ் அனுப்புனா என்ன பார்த்துக்கிறதுக்கு யாரும் இருக்காது. அதனால் எங்கள் பாப்பாவும் பெரிய பாப்பாவும் அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன் திருப்பூர்லேருந்து. அவங்க வந்த பிறகு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு இனிமேல் நான் அவங்க உழைச்சி தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்துட்டாங்க, வந்துட்டு போகிறாங்க அடுத்த வார அடுத்த மாதத்தில். இப்போ நான் வேலைக்கு போயே ஆகணும். எப்படியாவது ஒரு ஒரு ஹோட்டல் வேலையோ வேறு எந்த வேலை இருந்தாலும் செஞ்சுதான். ஏன்னா அவங்க படிக்கணும், நம்மளுடைய உதவி கண்டிப்பாக அவங்களுக்கு இருந்தால் தான் அவங்களால படிக்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக வந்திருக்கு வந்திருக்கு சார்.
இப்போ ஏழு பேருக்குமே சேர்த்து அந்த ஏழாயிரம் ரூபாய் வச்சு தான் நீங்க
அவ்வளோதான் சார். அதுலேயே நாங்கள் வந்து ஒரு ஆயிரம் ஐநூறு இருப்பு வைப்போம். நமக்கு தான் இருபது கிலோ அரிசி ரேஷன் அரிசி, அதுலேயே அனுசரிச்சுட்டு போக வேண்டியது தான். வேறு என்ன பண்ணுறதுங்க. இப்போ அவங்களும் வந்து இது எனக்கு வாங்கி கொடுன்னு கேட்கல. முக்கியமான ஒரு அறுபது ரூபா நூறுரூபாக்குள்ளே தான் சொல்லுவாங்களே அவங்க. அந்த கொஸ்டினுக்கு அப்புறமா வேறு புக்ஸ் எல்லாம் அந்த கேட்குறது மட்டும் தான் வாங்கி தர முடியும். வேறு அதிகமாக அவங்களும் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் சூழ்நிலை அவங்களுக்கு தெரியுது, வீட்டோட சூழ்நிலை அவருக்கு தெரியும். அப்பா எப்படி பண்ணுவார், அம்மா தாத்தா என்ன பண்ணுவார் வயசானவங்க. அதனால் அதுதான் சொல்கிறேன், அந்த யூனிஃபார்ம் அவர் எங்கள் இன்னொரு சின்ன பையன் இன்னொரு பெரிய பையன் இருக்கான். ஸ்கூலில் தான் யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. நைன்த்துலேருந்து டென்த்து போகிறாரு. அந்த துணி என்னால் ஒரு செட்டு கூட எடுத்து கொடுக்க முடியல. மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுரூவா இருக்கும். அது என்னால் செய்ய முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ வறுமையில் வந்துட்டோம் நாங்கள். நான் வேலைகளில் இருந்திருந்தால் எனக்கு அந்த சூழ்நிலை வந்திருக்காது. ரொம்ப கஷ்டப்படுவேன்ப்பா, எனக்கு அடுத்த முறைனா நான் டென்த்து போகிறேன், ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் எனக்கு தைச்சி கொடுத்துருப்பான்னுவான். அப்போ கண் கலங்குவேன். சரி கண்டிப்பாக இந்த முறை எப்படியாவது நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்றேன். ஸ்கூலில் இலவசமாக கொடுப்பாங்க, அதுவும் கொஞ்சம் தைச்சி கொஞ்சம் லூஸாக இருக்கும், அதெல்லாம் தைச்சி கூட போட்டுக்கடா, எப்படி இருந்தாலும் நான் ஒரு செட்டு நான் வாங்கி கொடுக்குறேன் கொஞ்சம். ஏன்னா என் சூழ்நிலை அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்பாவுக்கு ஒரு விரல் இல்லை. ஏன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்ததே பதினஞ்சு நாளாக எங்கள் சின்ன பையன் தான் ஆறாவது படிக்கிறான். எனக்கு ப்ளட்டோ யூரின் எல்லாமே அவன் தான் பார்த்துட்டு இருந்தான். ஏன்னா இவங்க படிக்கணும், இவங்களும் என்ன பார்த்துக்க முடியாது, அம்மாவும் வயசானவங்க. அதனால் படிப்புக்காக எங்களுக்கு உதவி செய்யணும் சார்.
அது நீங்க உங் அவ தம்பிகளுக்கும் அதே தான் சிச்சுவேஷன். ஆ.
சார் இப்போது இங்கே வரும்போது தான் அவருக்கு போன வாரம் ஒரு ட்ரெஸ் எடுத்து தைச்சி பூசை போட்டு வந்தது, அவர் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு. இந்த அம்மாவுக்கு வந்து யார் வாங்கி, நீங்களே கேளுங்களேன், யார் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்கன்னு கேளுங்களேன்.
சொல்லுங்க.
சொல்லுமா.
யார் எடுத்து குடுத்தாங்க? பரவால்ல சொல்லுங்க. ஏன்னா அது தெரியணும் இல்லையா? ஒரு பொண்ணு ஏன்
நம்ம வெளியே போகிறோம், ஒரு அட்மிஷன் சீட்டை கேட்க போகிறோன்னு அப்போ அப்பா வந்து வயசானவர் கடன் வாங்கி ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாருங்க. நான் டியூட்டியில் இருக்கும்போது கரெக்டாக தான் இருந்தது எல்லாமே. அந்த எட்டு மாதத்துக்குள்ளே எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா ஏன்னா மாதம் நான் என்னுடைய வருமானம் இருந்தால் தான் அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய வருமானமும் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்காக இங்கே வர்றதுக்காக தான் ரெண்டு செட்டு வந்து வேறு ஒருத்தர் டொனேட் பண்ணாங்க. அதை நான் சொல்கிறதுக்கே அவங்க தயங்குறாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எதனா கிண்டல் பண்ணுவாங்களான்ற மாதிரி. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் அது
இப்போ இப்போ நம்ம ஸ்கூல்ல அழாதீங்க.
அழ அழக்கூடாது அழக்கூடாதும்மா.
அது எல்லாமே மாறும். சரியா?
அது சொல்ல முடியல எனக்கு. அந்த விஷயம் சொல்லக்கூடாதுன்னா அழுந்துருவாங்கன்றனால தான் எனக்கு பேட்டியே வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை.
அழாதீங்கம்மா. ஆ இப்போ இது எல்லாமே இன்னைக்கு இருக்கிற நிலைமை. நிச்சயமா மாறாமல்லாம் இருக்காது.
அழாத, இன்னும் எவ்வளோ இருக்குது சாதிக்க வேண்டியது, இப்போயே இழந்துட்டேன் அப்படி.
ஸோ உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல உள்ள. அப்பா இவ்ளோ கஷ்டப்படுறாங்க. அ வீட்ல பெரியவங்க தாத்தா பாட்டிலாம் தாத்தா பாட்டியா?
ஆமாம், அப்பாவுக்கு
தாத்தா பாட்டி கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னெல்லாம் செய்யணும்? அவங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு குடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு?
அவங்கள நல்லா பார்க்கணும்.
என்னெல்லாம் வாங்கி தரணும்? இப்போ நமக்கு ஒரு நிலைமை இருக்கு. நீங்களே கேட்கறத அவாய்ட் பண்ணிக்குவீங்களா? இப்ப இந்த மாரி இன்னொரு செட் யூனிஃபார்ம் வேணும்னா கூட அத கேட்டா, வீட்ல சூழ்நிலை இல்லன்றனால கேட்கறது.
கேட்கணும்.
இப்போ பொதுவா இப்ப நம்ம நெறைய பேர் கூட பழகுறோம் இல்லையாம்மா? இப்ப ஸ்கூலுக்கு போறோம், வர்றோம். இப்போ ஒரு ஒரு பண்டிகை நாள் வருதுன்னு வைங்களேன். ஒரு தீபாவளியா இருக்கட்டும், இல்ல ஒரு கிறிஸ்துமஸா இருக்கட்டும். ஏதாவது ஒரு இது. அந்த சமயத்துல எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அப்ப கேட்கணும்னு தோணுமா? தோணாதா?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு,
கேட்கணும்.
எதுனால?
வீட்டு கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும்.
அண்ணா இப்போ உங்க மனைவி இறந்து ஏழு வருஷம் ஆச்சு.
ஏழு வருஷம்.
அப்போ வரைக்கும் எப்படி இருந்தது? அப்ப நீங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தீங்க.
இப்போ இப்போ இந்த எனக்கு இந்த ஒரு வருஷம் தான் கஷ்டமாக இருந்தது. அதுக்கு முன்னே நல்லா இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இல்ல அவங்க இருக்கும்போது எவ்வளோ இதா இருந்துச்சு? ஏன்னா ஒரு
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சத்து சத்துணவு சமையல் உதவியாளராக இருந்தாங்க. திடீர்னு இறந்ததுனால என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அம்மா இல்லை, பசங்களை எப்படி அவருக்கு மூணு வயசு ஆகுதுங்க. பாப்பா வந்து ஃபிஃப்த்து படிக்குது. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. அப்போ வந்து அப்பா அம்மா இல்லைன்னா என்னால் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாதுங்க. அவங்க தான் எனக்கு ஒரு ஒரு பாலம் மாதிரி அவங்கள பசங்களை அப்படியே கரெக்டாக கொண்டு வந்து, நான் காலையில் டியூட்டிக்கு போனால் night night nine o'clock ten o'clock ஆகும். டைம் கரெக்டாக அவங்க அப்படியே கிட்ட இருந்து படிக்கணும். அம்மா இல்லை, அப்பா வந்து உழைக்கிறாரு, உங்களுக்காக டிரைவிங் பண்ணுறாரு. நைட்டில் ஒரு மணிக்கு வரான், பன்னெண்டு மணிக்கு வரான். படிப்பில் கவனம் செலுத்துமா, நல்லா படிப்பாங்க, எல்லாமே நல்லா படிப்பாங்க சார். பசங்களை எல்லாம் நல்லா பசங்க படிப்பாங்க. அந்த ஒரு வருஷத்துல என்னால் எதுவுமே செய்ய முடியல. அதான் சொன்ன அந்த ட்ரெஸ்ஸு அவங்களுக்கே நான் என்னால் செய்ய முடியல. அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியெல்லாம் எல்லாமே அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்க சொல்கிறது செய்ய முடியலன்னா கொஞ்சமாக செஞ்சிருவேன்.
அந்த இது கரெக்டாக இருந்தது. இந்த ஒன் இயரில் என்னால் வந்து கடைசி அவங்க வந்து அந்த ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுலேருந்து என்னால் எதுவுமே அவங்களுக்கு செய்ய முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சுங்க.
மனைவி எப்படி தவறுனாங்கன்னா என்ன ஆச்சு?
அவங்க வந்து திடீர்னு நல்லாவே இருந்தாங்க. நெஞ்சு வலிக்குதுன்னாங்க. ஹார்ட் அட்டாக், அவ்வளோதான். அவங்கள திரும்பவும் பார்க்க முடியல, இறந்துட்டாங்க. எட்டு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு.
அப்ப வந்து அப்ப வரைக்கும் அவங்க வீட்டை பாத்துக்கிறது அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருந்தது அம்மாட்ட?
அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்போல்லாம் நல்லா இருந்தோம், ரொம்ப நல்லா. அவங்களுக்கு என்ன அவங்க என்ன வேணுமோ அதுதாங்க. அவங்க பழைய அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிறதுக்கும் அப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். அவங்க அம்மா இருக்கும்போது இந்த ஒரு நாலு வருஷமாக நல்லா தான் இருந்தாங்க. நாலு இந்த ஒரு வருஷம் அதாவது ஒரு அந்த ஒரு வருஷத்தில் ரொம்ப சூழ்நிலை ஆயிடுச்சு.
இந்த ஒரு வருஷம் நீங்க வேலைக்கு போகாதப்ப இருந்து.
சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் இருக்குங்க.
அப்ப எப்படி இருந்ததுமா? அம்மா இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செஞ்சாங்க, வாங்கி தந்தாங்க. ஆஹ் அம்மா பத்தி நினைக்கும் போது எதெல்லாம் ஞாபகம் வருது உண்டு?
எமோஷன் ஆயிடுவாங்க. இந்த இந்த எட்டு மாத காலத்துல தான் சார் ரொம்ப சிரமப்பட்டாங்க பசங்க. ஏன்னா அப்பாவும் நாங்கள் ரொம்ப கேட்க முடியாது. எனக்கு டேப்லெட் வாங்கி தரணும், இன்னொன்று வந்து இவங்கள பார்க்கணும் அவங்கள பார்க்கணுன்ட்டு ரொம்ப சிரமப்படுவார். அப்படியே எங்கள் பாப்பா அப்பா தான் இது பண்ணாங்க. எனக்கு எங்கள் பிரதர்ஸுங்க கொஞ்சம் டேப்லெட் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க சுகருக்கெல்லாம். அப்படியே கொஞ்சம் போவாங்க. எங்கள் பாப்பா அந்த அந்த இந்த ஒன் இயர் இருந்ததுனால தான் எங்கள் பாப்பா அங்கே டியூட்டிக்கு போன ஒர்க்கு பண்ணதுனால தான் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. ஏன்னா அவங்க கேட்குற மாதிரிலாம் எதுவுமே செய்ய முடியல.
ஆஹ் உங்களுக்கு ஏன் சுஹாசினின்னு பேர் வச்சாங்கன்னு அப்பா சொல்லியிருக்காரா? நீங்களே சொல்லுங்களேன் ஏன்?
மணிரத்னம் சாருடைய ஒய்ஃப் வந்து சுஹாசினி அந்த அம்மா. அவங்க ஒரு எழுத்தாளர், ஒரு டைரக்டரு, எல்லாமே ஒரு பன்முகம் ஒரு இதாக கொண்டவங்க. அதனால் அந்த பேர் வந்து முதல்ல நான் வைக்கும்போதே சுஹாசினி. அவங்க நிறைய உடைய அவங்களோட இதெல்லாம் ப படம்லாம் பார்த்துருப்போம். அவங்க அந்த அந்த ஒரு காரணத்துக்காக சுஹாசினின்னு பேர் வச்சு அவங்க வளருவாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்கன்னு சுஹாசினின்னு தான் பேர் வச்சுங்க. எங்கள் பெரிய பாப்பா வந்து இந்திரா காந்தி அம்மா பேர் உண்மையான வந்து பிரியதர்ஷினி. அவங்கள பிரியதர்ஷினி என்கிற திவ்யதர்ஷினி தான் பேர் வச்சுருக்கேன் நான். ஏன்னா அந்த ஒரு ஒரு அயன் லேடி அந்த அம்மா. இவங்க அந்த பெண்கள் வந்து எப்பயுமே படிப்பை விட்டுறக்கூடாது. படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். அவங்கள நான் கேட்குறது ஒன்றே ஒன்று, வறுமையாக இருந்தாலும் கூட படிப்பை விட்டுறாதம்மா. நான் இருந்தாலும் இல்லைனாலும் சரி, உன்னுடைய ஆயுதமே உனக்கு படிப்பு தான். அது தயவு செய்து அதை நல்லா படி. நம்மளை மாதிரி இல்லாதவங்க இருப்பாங்கள்ல, கண்டுபிடி. அவங்களுக்கு நீ படிப்பை வந்து உருவாக்க, அவங்களுக்கு உன்னால் முடிஞ்சு செய். நீ படி, படிச்சுட்டு அவங்களுக்கும் நல்லது செய். ஐஏஎஸ் ஆகணும்னு அவங்க முடிவு பண்ணாங்க. நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ உங்களோட சார்ந்தவங்களுக்கும் நல்ல உதவியை செய்யணும். நம்ம இருந்த மாதிரி மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றது தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன் சார்.
இப்ப சுஹாசினி மேடம் மாதிரி வரணும், நல்லா போல்டா இருக்கணும் அப்படின்னு.
சத்தியமாக அதுதான் அதுதான் பேசுங்க பேசுங்கன்னு சொல்கிறேன். பேச மாட்டேறாங்க.
ஓகே.
தயக்கத்தை வந்து உடைச்சிட்டு தைரியமாக பேசுங்க. நீ பேசுனா தான் உனக்கு தெரியும் என்ன விஷயம் தெரியும். ஒரு ஒரு இந்தியன் அட்மின் சர்வீஸ் படிக்க போகிறீங்க, அப்போ உங்க நீங்கள் பேசணும். பேசினா தான் உண்மை என்னன்னு தெரியும். அதுதான் சொல்கிறேங்க.
வீட்லயே அப்படியே அமைதியாவே தான் இருப்பாங்க.
வீட்டில் இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஏதோ இதெல்லாம் பார்க்காத ஜனங்கள்.
ஓகே. ஆ.
நம்ம நான் ஏழு பேரோடு இருந்தவங்க பக்கத்து வீட்டுக்கு கூட பேச மாட்டாங்க. இந்த மீடியாலாம் வரும்போது அவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்காது.
தயக்கமாக இருக்குது. ஆனால் இனிமேல்
தம்பி கூட எப்படி இருப்பீங்க? வீட்ல எல்லாம் ச- வீடுன்னா சண்டை நடக்கும் இல்லையா?
சண்டை போடும் சண்டை போடும்
யார் உங்க கூட அதிகமா சண்டை போடுவா?
தம்பி.
எதுக்காக?
அவங்க சும்மா சும்மா சண்டை.
சும்மாவே சண்டை போடுவாரா?
சும்மா என்ன எப்படின்னு சொன்னால், தாத்தா வந்து அப்பா வந்து bus மிஸ் ஆகிடுச்சுன்னு ஒரு இருபது ரூபா கொடுத்து அனுப்புவாங்க.
ஓகே. ஆ. ஆ.
இவங்க எதில் எதுலையோ மறைச்சி வச்சுப்பாங்க, அவங்க எடுத்துருவாங்க.
சரி.
அதில் சண்டை வரும்.
சரி, யாரு ரெண்டு தம்பி இருக்காங்கல்ல?
பா பாருப்பா எனக்கு bus ஃபேரெல்லாம் எப்படிப்பா இருபது ரூபா எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
ஆ.
சரி விடுமா நான் தரேன்.
ரெண்டு தம்பில யார் இந்த மாதிரி சேட்டை அதிகம் பண்றது?
இவன் தரணி தரன்.
இவர் வந்து வ- கடைசி தம்பியா?
ஆமாம்,
அதுக்கு ஓகே.
கடைசி தம்பி.
அவர் பேரு?
அவர் எது கேட்டாலும் கொடுத்துருவோம் சார் அவருக்கு.
தரணி தரன்.
அவருக்கு தான் முக்கியத்துவமே.
தரே தரணிதரன்.
தரணி தரன்.
தரணிதரன் நீங்க எங்க ப பணத்தை ஒளிச்சு வச்சிருந்தாலும் எடுத்துருவாரா? அதுல ஒரு கில்லாடியா?
இன்னொன்று வந்து அவர் காரணம்
என்ன ஏதுங்கண்ணா? என்ன பண்ணுவாரு அந்த பணத்தை எடுத்து?
கடைக்கு போய் வாங்கி சாப்பிட்டு
என்னெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தர மாட்டாரா? உங்க பணம் தானே?
அவன் காசுன்னு சொல்லிட்டு அவன் வாங்கி சாப்பிட்டுருவான். அப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போது தேடி பார்த்தா காசு இருக்காது, அவன் எடுத்துட்டு இருப்பான்.
அத கேட்டு நீங்களும் சண்டை பிடிப்பீங்களா? சரி. அக்கா அக்கா என்னெல்லாம் பேசிக்கிறது? டெய்லி பேசுவீங்க இல்லையா? அக்கா கூட என்னெல்லாம் பேசுவீங்க?
சாப்பிட்டியா அந்த மாதிரி.
ம், அது மட்டும்தான். இப்ப இந்த வீடியோ வந்தப்போ அக்கா அதை பத்தி பேசுனாங்களா? என்ன கேட்டாங்க?
வேற bus இல்லையான்னு கேட்டா இந்த bus தான் டைமுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசுவான்.
ஓகே. இந்த bus புடிச்சாதான் எக்ஸாம். அன்னைக்கு என்ன எக்ஸாம் அன்னைக்கு?
Physics exam.
Okay. இந்த bus புடிச்சனால கரெக்ட் டைமுக்கு போக முடிஞ்சுச்சு இல்லையா? ஓகே. வேற என்ன இப்ப இந்த இன்னைக்கு சென்னை வந்திருக்கீங்களே, இதெல்லாம் அக்காவுக்கு தெரியுமா?
ஆ அவளுக்கு தெரியும்.
என்ன காரணம்னா இன்னைக்கு சென்னை வந்ததுக்கு? யார்
ஒரு மூவியோட ஆக்டர் வந்து ஸ்கூட்டி கொடுத்தாங்க. அவங்க
பேர் சொல்லு, அந்த என்ன சொல்லு.
சொல்லு.
விஜய் கௌரிஷ் அவங்க பேர்.
ஆ.
அவங்க ட்ரைலர் இது பண்றேன்னு சொன்னாங்க, அதனால கூப்பிட்டாங்க அவங்க.
அவங்க வண்டி குடுத்திருந்தாங்களா?
ம்.
சோ அந்த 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 இது வீடியோ பார்த்துட்டு இப்போ வண்டி இருந்தா உங்களுக்கு உதவும்னு. ஓகே. அது இன்னைக்கு காலையில குடுத்தாங்களா?
ஆமாம்,
அது இன்னைக்கு இன்னைக்கு குடுத்திருந்தாங்க. சரி. அதுக்காக சென்னைக்கு வந்திருந்தீங்க. சோ என்னெல்லாம் சென்னையில என்ன இடம்லாம் பார்க்கணும்னு பார்த்தீங்களா? சென்னையில சுத்தி பார்த்தீங்களா?
அப்பா கூட்டின்னு போனாங்க அந்த
எங்க?
மூவியோட இதுக்கு அவங்க கூப்பிட்டாங்க, அங்க போயிட்டு வந்தோம்.
ஓகே. அந்த ஃபங்ஷனுக்கு போனீங்க.
அவ்வளோ.
ஆ ரிசல்ட் வந்துருச்சு. என்ன பண்ணணும் ஆசை? என்ன பண்ணியிருக்கீங்க? எங்க ஜாயின் பண்ணணும்?
அக்ரிகல்ச்சர் கோயம்புத்தூர்ல படிக்கலாம்னு.
ம். தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி.
ம்.
அ கோயம்புத்தூர் போட்டிருக்கீங்களா?
போடணும்.
ஓகே. என்னெல்லாம் எடுத்து படிக்கணும்னு விருப்பம்? அக்ரி அது வேற?
பிஎஸ்சி பயோடெக்னாலஜி, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, அப்புறம் பயாலஜி, பிஎஸ்சி பாட்னி அந்த மாதிரி கோர்ஸ் போட்டிருக்கோம்.
ம். ம். ஓகே. ஏன் அதுன அது மேல பர்ட்டிகுலர் ஆர்வம்?
அந்த குரூப்க்கு அதுதான்.
ஏன்னா ஐஏஎஸ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா, நம்ம எல்லா விஷயத்தையும் படிச்சு அத தெரிஞ்சு வச்சுக்கிறது சரியா இருக்கும்ல. ம். ஸோ என்ன ஐஏஎஸ்னா இப்ப ஒரு கலெக்டர் ஆகி நம்ம ஊருக்குள்ள வரணும் அப்படியும் ஒரு கனவா?
ஆ
நீங்க சொல்றது உண்டா? நம்ம வீட்டு சூழ்நிலை பத்தி, அ அதனால நம்ம படிக்கணும் அப்படின்றத பத்தி எல்லாம் நீங்க சொல்லுவீங்களா தம்பிகிட்ட?
அவனுங்களே புரிஞ்சு இது பண்ண.
ஓகே. அக்கா என்னைக்காவது வருத்தப்பட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அவங்க டுவெல்த்துக்கு மேல படிக்கல இல்லையா? அவங்க நான் படிக்கல நீ கரெக்ட்டா படி அப்படின்னு சொல்லுவாங்களா?
அவ சொல்லியிருக்கிறான், நீயாச்சும் படிடி சொல்லு.
என்ன சொல் ஆ. என்ன பண்றாங்க அக்கா? என்ன வேலை செய்றாங்க?
கம்பெனில வேலை செய்யுது,
என்ன company?
K P R mill.
கோயம்புத்தூர்.
ஆனா நிறைவா இப்போ பெரிய பொண்ணும் படிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு உங்களுக்கு. இந்த பொண்ணும் நல்லபடியா படிக்கணும். அ பசங்களும் படிக்கணும். என்னெல்லாம் தேவை? உங்களோட ஒரு கோரிக்கைன்னா என்ன?
எங்களுடைய தேவை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி, அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு மட்டும்தான் சார். வேறு எதுவும் நாங்கள் எதிர்பார்க்கல. உணவுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த துணிமணி, அந்த ஃபீஸ் தான் எங்களுக்கு மெயின். சாப்பாடுன்றது கூட எப்படியோ நான் அனுசரிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு. அவங்களுக்கு தேவை வந்து அந்த இயர் ஃபீஸ் கட்டுறது, மாதம் ஃபீஸ் கட்டுறது தான் சார். இப்போது கவர்மெண்ட் ஸ்கூல் வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார். எல்லாமே அவங்க இலவசமாக கொடுத்துருவாங்க. ட்ரெஸ் மட்டும் தான் எடுக்க வேண்டியதாக வரும். அதை தவிர வேறு இருக்காது. நோட்ஸு அது எதாவது வாங்கி தர வேண்டியதாக வரும். இப்போ காலேஜ் போயிட்டால் நிறைய வாங்கி தர வேண்டியது வரும் அவங்களுக்கு. வேறு ட்ரெஸ்ஸு வேறு ட்ரெஸ்ஸுன்ற மாதிரி வேறு என்னென்ன பொருள் வாங்க வேண்டியது. ஃபீஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய காலேஜில் நாற்பத்தெட்டாயிரரூவான்னு சொன்னாங்க சார். என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஒரு வருஷத்துக்கு மூணு வருஷம் த்ரீ இயர்ஸ் அது கோர்ஸு. என்ன பண்ணுறது? இப்போ கோயம்புத்தூர் போனாங்கன்னா அங்கே என்ன கேட்பாங்கன்னு தெரியலைங்க. அதுதான் அந்த காலேஜில் வந்து ஃப்ரீ சீட் கொடுத்து அவங்கள படிக்க வச்சாங்கன்னா எல்லா காலேஜ் அவங்க போட்டு இருக்க அட்மிஷனில் அக்ரிகல் பண்ண பண்ணலான்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. அந்த அங்கே கிடைச்சது தான் இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார். அதை அரசு முடிவு பண்ணி ஒரு நல்ல விஷயமா செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
அந்த படிப்புக்காக அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சா சரியா இருக்கும்.
அதுதான் சார் நான் எதிர்பார்க்குறேன். ஆமாங்க சார். அவ அவங்க சம்மந்தப்பட்டது செஞ்சால் போதும் சார். படிப்புக்கு செலவுக்கோ துணி இதுதான் நான் அவங்கள எதிர்பார்க்குறேனே தவிர வேறு எதுவும் நான் எதிர்பார்க்கல சார்.
நன்றி.
வணக்கம் சார். நன்றி sir.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.